கிணத்த காணோம் கிணத்த காணோம்னு வடிவேலோட காமெடி கேள்விப்பட்டிருப்போம். இப்ப உண்மையாலுமே ஒரு ஊர்ல ஆறே காணாம போயிருக்கு.
ஆமா.
ஆத்த காணோம் ஆத்த காணோம்னு அந்த ஏரியா மக்கள் ஃபுல்லா ஆத்த தேடிக்கிட்டு இருக்காங்க. இதை நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லல, ரொம்ப சீரியஸான இஷ்யூ.
ம்.
ஜூனியர் விகடனுடைய Big Breaking தான் நம்ம ஷோக்குள்ள போய் பேச போறோம்.
ஆமா. ஆறுங்கிறது வந்து எவ்வளோ வளமான ஆறு அது. அதையே காணோங்கிறது பெரிய ஷாக்கிங் தான் அது.
ஆமா, ஷோக்குள்ள போய் பேசிடலாம்.
ம். ம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் Cibi Chakaravarthy.
நான் உங்கள் Varun.
விவசாயத்துடைய அடித்தளமே ஆறு தான். இந்த ஆறை என்ன பண்ணிட்டு இருக்காங்க நீங்க வீடியோல பாருங்க. இதை பார்த்தாலே இதோட சீரியஸ்னஸ் என்னங்கிறது உங்களுக்கு புரியும். பாக்குறவே பாருங்களேன், எவ்வளவு தூரம் நமக்கு ரத்தம் கொதிக்குதுங்கிறது தெரியுது. ஆத்து அப்படியே சுரண்டி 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 எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நம்மளுடைய எதிர்காலத்தை நினைச்சா ரொம்ப வந்து கவலையா இருக்கு. இது எந்த ஆறுனா பாலாற்று படுகையோரம், வேலூர் பகுதியில பெருமுகை பகுதின்னு ஒரு ஒரு ஏரியா இருக்கு.
ம்.
அந்த இடத்துல கவர்மெண்ட் வந்து ஐந்து ஏக்கர் அளவுல மணல் குவாரி அமைச்சு ஐந்து ஏக்கருக்குள்ளதான் நீங்க வந்து மணல் எடுத்துக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. ஆனா இவங்க மே நாலாம் தேதியிலிருந்து மணல் வந்து விற்கப்பட்டுக்கிட்டு இருக்கு ஆன்லைன் மூலமாக.
ம்.
இப்ப ஐந்து ஏக்கரை தாண்டி ஒரு கிலோமீட்டர் தூரம் வந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரம் வந்து இப்ப மூணு கிலோமீட்டர் தூரத்துக்கு இவங்களுடைய ஆக்டோபஸ் கரங்கள் வந்து பறந்து விரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப ஆறை தாண்டி அந்த ஏரியாக்குள்ளேயே வர ஆரம்பிச்சுட்டாங்க. மரத்தெல்லாம் வெட்டி போட்டு அங்க இருக்கிற மண்ணிலே வந்து எடுத்துட்டு போறாங்க.
ம்.
நடுவுல ஒரு சுடுகாட்டையே காணாமா அந்த பகுதியில.
ஓ!
அந்த மக்கள்லாம் சேர்ந்து ஒன்னா போராடி இருக்காங்க, இங்கிருந்து சுடுகாட்டையே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அங்கிருந்த ஆக்கிரமிப்பாளர்கள்லாம் ஒண்ணு கூடி அந்த மக்கள் வந்து விரட்டி அடிச்சிருக்காங்க. கேட்க போன நிருபர்கள் வந்து மிரட்டுறாங்க.
ம். ம்.
கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் தூரம் ஒரு ஆத்தையா காணோம்னா என்ன பண்ணிட்டு இருக்கு இந்த அரசாங்கம்? இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? அரசாங்கம் தான் பொறுப்பு. சரி, வேலூர்ல இருக்கிற முக்கியமான நபர் யார்? ஆளுங்கட்சி புள்ளி யாரோ துரைமுருகன் எல்லாருக்குமே தெரியும். துரைமுருகனுக்கு இது தெரியும்.
ம்.
நிறைய நிருபர்களே துரைமுருகன்றதை பத்தி புகார் கொடுத்துருக்காங்க. ஐயோ அப்படியா, நான் உடனே பாக்குறேன்னு சொல்லிட்டு மே மாசம் எப்ப ஆரம்பிச்சது? ஜூன் ஜூலைல இருந்தே உங்களோட ஆக்கிரமிப்பு வந்து அதிகமாயிருக்கு.
ம்.
June, July, August, September, October, November மாசம் வந்துச்சு.
ஆறு மாசமா அந்த அமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காரு துரைமுருகன்?
ம். அவர் நீர்வளத்துறை அமைச்சர் வேற. அவரு புதிய துறை உருவாக்குனாங்க நீர்வளத்துறைன்னு இந்த அரசு அமைஞ்சதுக்கு அப்புறம். ஆனா அவரு பகுதியிலே வந்து ஆறு வந்து ஒண்ணு காணாம போற அளவுக்கு மண்ணை அள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ஆமா.
பாலாறு வந்து தென்னிந்தியாவோட விவசாயத்தோட தாய் ஆறு அப்படின்னு சொல்றாங்க பாலாறை.
ம்.
கர்நாடகால இருந்து வருது, அப்படியே தென்னிந்தியாவுக்கே ஒரு வளமான ஒரு விவசாயத்தை கொடுத்த ஆறு இன்னைக்கு வந்து அழிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான்.
நூத்துக்கணக்கான லாரிகள் தினமும் அந்த பாலாறுக்குள்ள வருதான்.
ம்.
வந்து அப்படியே மணல் வந்து அப்படியே சுரண்டி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு கோடிக்கு மேல திருட்டுத்தனமாக மணல் வந்து அள்ளப்படுதான். விசாரிக்கிறப்ப என்ன சொல்றாங்கன்னா, அங்க உள்ளூர்ல இருந்து மேலிடம் வரைக்கும் எல்லா இடங்கள்லயும் பணம் வந்து பாஞ்சுக்கிட்டு இருக்கான். அதனால யாருமே அதை கண்டுக்காம இருக்காங்களாம். முக்கியமா சரி அமைச்சர் தான் வந்து நீர்வளத்துறை அமைச்சரே இப்படி இருந்தா என்ன பண்றது? சரி இந்த மாவட்ட கலெக்டர் என்ன பண்றாரு?
ம்.
நான் தான் கலெக்டர், நான் தான் கலெக்டர் போராட்டங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காருல்ல குமாரவேல் பாண்டியன், அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
ம்.
இது வரைக்கும் ஸ்பாட்டை கூட பார்க்க கூட இல்லையா அந்த பகுதியில போய்.
ஓ! அரசு அதிகாரிகள் வந்து இதை கண்டுக்காம இருக்கிறாங்கிறது தான் அங்க மக்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அமைச்சரும் கண்டுக்கல, அதிகாரிகளும் கண்டுக்கல.
ம்.
தொடர்ச்சியா இப்படி பண்ணிட்டே இருந்தா அங்க அந்த பகுதியில குடிநீரை தொடங்கி எல்லா விவசாயம் எல்லாமே வந்து ஒரு அழியிற நிலைக்கு தான் போயிட்டே இருக்கும். ஏற்கனவே வந்து இந்தியாவோட இருபத்தஞ்சு சதவீதம் பாலைவனமா மாறுறதுக்கான அபாயம் இருக்குன்னு எச்சரிக்கை விடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி தொடர்ச்சியா ஆறுகளையும் நீர் வளங்களையும் சுரண்டிக்கிட்டே இருந்தா நமக்கு சாப்பாடு, அடிப்படை தேவையான சாப்பாடும் நீருமே கிடைக்காம போயிடும்.
ஆமா, பணத்தை வச்சா திங்க முடியும்.
ம்.
விவசாயம் வந்து விவசாயம் பார்த்தா தான் நம்ம வந்து தினமும் மூணு வேளை சாப்பிட முடியும். தமிழ்நாட்டுல ஒரு ஆறை எடுத்துக்காட்டு தான் இந்த பாலாறுங்கிற விஷயம். இப்ப எல்லா ஆறுகளையும் இப்படிதான் மணல் குவாரிகள் வந்து குவிஞ்சு மண்ணில வந்து அப்படியே அள்ளி அள்ளி குவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதை நிச்சயம் வந்து இந்த அரசாங்கம் வந்து தடுத்து நிப்பாட்டணும், இல்லாட்டி ரொம்ப மோசமா போயிடும்.
ஆற்றுப்படுகைகளை வந்து இந்த அரசு நிச்சயம் பாதுகாக்கணும். ஏன்னா இந்தியாவோட அறுபத்தைந்து சதவீத நீர் தேவையை வந்து ஆறுகள் தான் பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு கடந்த காலங்கள்ல. ஆனா இப்ப அது மெல்ல மெல்ல குறைஞ்சிக்கிட்டு வருது. நம்ம எல்லாரும் குடிக்கிற தண்ணியும் வாங்கி தான் குடிக்கிறோம். எல்லாமே காசு கொடுத்து தான் வாங்குற நிலைமைக்கு நம்ம போயிட்டோம். இன்னும் மோசமான நிலைமைக்கு தான் இதை கூட்டிட்டு போகும்.
எதிர்கட்சிகள் இந்த மாதிரி விஷயத்தை எடுத்துட்டு மக்கள்ல விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம், ஆளுங்கட்சிக்கு அழுத்தத்தை கொடுக்கலாம், இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்ட்டு. ஆனா தமிழ்நாட்டுல இருக்க எதிர்கட்சி அதிமுக வந்து அவங்களுக்குள்ளேயே மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் நாங்க தான் எதிர்கட்சின்னு சொல்றாங்க, ஆனா ஒன்னும் போராட்டம் பண்றாங்க.
ம்.
பாலாறுக்கு இப்படி எல்லாம் இறங்கி எப்பயா போராட்டம் பண்ணிருக்காங்களா?
பால் பாக்கெட்டுக்கு தான் பண்ணுவாங்க.
பால் பாக்கெட்டுக்கு போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை.
ம்.
என்ன சொல்றாருன்னா, ஆரஞ்சு நிற பால் பாக்கெட்டு லிட்டருக்கு பன்னெண்டு ரூபா அதிகமாயிருக்கு, அதே மாதிரி சிகப்பு நிறம் லிட்டருக்கு வந்து எட்டு ரூபா அதிகமாயிருக்கு, இதனால எவ்வளவு பேருக்கு நம்ம பாதிக்கப்பட போறாங்கன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி இருநூறு இடங்கள்ல போராட்டம் அறிவிச்சிருக்காரு.
ம். ஓ! தமிழ்நாட்டுல பால் விலை ஏறுனதுக்கு இந்தியா முழுக்க போராட்டமா?
நீங்க ஆயிரத்தி இருநூறுன்னு சொன்னோடனே தெரியுது தமிழ்நாட்டுல எப்படி ஆயிரத்தி இருநூறு இடம் இருக்கு, இருக்கிறதுலயே மாவட்டங்களே வந்து ஒரு முப்பத்தெட்டு தானே இருக்கு அப்படின்னு சந்தேகம் வருதா இல்லையா?
ம். அதானே. முப்பத்தெட்டு முப்ப ம்.
அதை என்ன பண்ணிருக்காரு, ஒன்றிய அளவுல நாங்க போராட்டம் நடத்த போறோம்.
ஆமா. ஓ!
பிஜேபியில மொத்தம் ஆயிரத்தி இருநூறு ஒன்றியம் இருக்கு, எல்லா ஒன்றியங்கள்லயும் இந்த பால் பாக்கெட் விலை உயர்வுனால நாங்க போராட்டம் பண்ண போறோங்கிறத அறிவிச்சிருக்காரு.
ம். எல்லா ஒன்றியத்திலயும் ஆள் இருக்கா?
இல்ல இவரே போய் ஒவ்வொரு ஒன்றியத்திலயும் நின்னு போராடுவாரா? என்னைக்கு போராட்டம்?
ஆயிரத்தி அறுநூறு முகங்கிறத காட்டுறாராம் இப்ப எல்லா ஏரியாலும் நான் தான் இருப்பேன்ட்டு.
ஓ!
ஆனா என்னன்னா அண்ணாமலை தலைவரானதுக்கு பிறகு லேகிய வியாபாரியா மாறிட்டாரு இந்த போராட்ட விஷயத்துல.
ம். ம். ம், ம்.
ஆனா உன்னா போராட்டம் போராட்டம், இப்ப பாத்தீங்கன்னா நாங்க இதுக்கு போராடணும், நாளைக்கு பாத்தீங்கன்னா நாங்க அதுக்கு போராடுவோம், நாளைக்கு பாத்தீங்கன்னா அதுக்கு நாங்க போராடுவோம்னு சொல்லிட்டு இந்த லேகிய வியாபாரி பேசுறப்ப எல்லாரும் கூடி நிப்பாங்க.
ம். ஆமா, ஆமா.
அப்பா செமையா பேசுறாருப்பா அப்படின்ட்டு. இப்ப வாங்க போனா யாரும் வாங்க மாட்டாங்க. நல்லா பேசினாப்பா கொஞ்சம் பொழுது போச்சு எங்களுக்கு.
<laughs> ம். நாங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நின்னுக்குவாங்க. அது மாரி டிசைன் டிசைனா போராடிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, இதுக்கு முன்னாடி வந்து தலைமைச் செயலகம் முற்றுகை வீடு போராட்டம்னு போனாரு.
ம். ஆமா. அ.
ஆனா ஆட்டோல கிளம்பி போயிட்டாரு.
ஆ.
அப்புறம் சிறை நிரப்பும் போராட்டம்னு சொன்னாரு.
ஆமா. நான் எங்கெல்லாம் கைது பண்ணுங்க. நாங்க சிறையில ஃபுல்லா நிரம்பிட்டு உள்ள இருந்து போராட்டம் பண்ணுவோம்னாரு. இந்த மாரி வரிசையா சொல்லிட்டு இருக்காரு.
ஆனா நிறைய சொல்ற, நம்மளே சில ஐடியாக்கெல்லாம் கொடுக்கலாமே, கொடுக்கலாமே, ஒரு கொடுக்கலாமா?
குடுக்கலாமே. ம்.
வேற என்ன போராட்டம் இருக்கா?
ஆ. ஆ.
அண்ணாமலைனா போராடுற இடங்களை போய் தான் கணக்கெல்லாம் வந்து சொல்லுவாரு.
ம். ம்.
இருபதாயிரம் புக்கு படிச்சேன், ரெண்டு லட்சம் கேஸ் போட்டேன் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா.
அதனால தப்பு கணக்கு போராட்டம்னு போராட்டம் பண்ணலாம் அண்ணாமலை.
நல்லா பண்ணலாம். ஆமா. அவருக்கு ஈஸியா வரும் அது. அது பண்ணலாம்.
ஏய்.
அதே மாரி வந்து இந்த இது பண்ணலாம். ரவுடிங்கள சேர்க்கிறாங்கல்ல கட்சியில.
ஆமா,
கிரிமினல் வழக்கு உள்ள ஆட்களா சேர்க்கிறாங்கல்ல பார்த்து, பார்த்து. அவங்கள சேர்க்கிறதே ஒரு போராட்டமா நடத்தலாம் இவரு.
என்ன தலைப்பு வைக்கலாம் அதுக்கு?
வாங்க எல்லாரும். ரவுடிகள் நிரப்பும் போராட்டம் கட்சிக்குள்ள அப்படின்னு வைக்கலாம்.
ஓ, ரவுடிகள் நிரப்பும் போராட்டம் கட்சிக்குள்ளாரையா?
ம்.
இன்னொரு போராட்டம் கூட பண்ணலாம், அண்டாவை தூக்கும் போராட்டம்.
ம். ஓ! அங்க பல இடங்கள்ல உண்ணாவிரதம் உண்ணாவிரத போராட்டங்கள்ல வந்து அண்டாவெல்லாம் தூக்குனாங்களே அதுவா?
நான் எதுவும் நான் எதுவும் சொல்லலப்பா. அண்டா அண்டா தூக்கும் போராட்டம் பண்ணலாம்.
ஆ.
நாலு கோடியில் வீடு கட்டும் போராட்டம்.
அது என்ன நாலு கோடியில் வீடு?
இது புரிஞ்சவங்களுக்கு புரியும், புரியாதவங்க பக்கத்துல இருந்து கேட்டுக்கோங்க.
கேட்டுக்கங்க. இன்னொரு போராட்டம் எனக்கு ஞாபகம் வருது. புல்புல் பறவையில பறந்துகிட்டே போராட்டம் பண்ணலாம்.
ஓ, புல்புல் பறவை போராட்டமா?
ஆ ஆமா.
இன்னொரு போராட்டம் பண்ணலாம் பிரதர். இந்தியா முழுக்க இதான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ என்ன? ஆ.
நேருவை கண்டிக்கும் போராட்டம் தலைப்பு வைக்கலாம்.
ம். ஆமா. எந்த மேடையில ஏறுனாலும் ம். எந்த மேடையில ஏறுனாலும் நேருவ பத்தி தான் பேசுவாங்க.
ஆமா,
இன்னொரு வேலையும் இந்தியா முழுக்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா எம் எல் ஏக்களை விலைக்கு வாங்கும் போராட்டம்.
சூப்பர்,
எம் எல் ஏக்களை விலைக்கு வாங்குற பண்ணிட்டு இருக்காங்களா? அது ஒரு போராட்டமாவே பண்ணலாம். அண்ணாமலைட்ட விட்டா அப்படிதான் பண்ணுவாரு.
பண்ணலாம். எட்டு மாநிலத்துல பண்ணிட்டாங்க, இன்னும் தமிழ்நாடுலாம் பண்ணாங்கன்னா போராட்டமா பண்ணிடலாம்.
ம். பண்ணிரலாம்.
இந்த மாதிரி விதவிதமான ஐடியாக்கெல்லாம் இருக்கு மிஸ்டர் அண்ணாமலை. இதெல்லாம் கூட நீங்க பயன்படுத்தலாம், அந்த போராட்ட ஐடியாக்கெல்லாம் கூட
ம். ஆமா, ஆமா.
பயன்படுத்திக்கோங்க. எங்க நாலேஜ் நாங்க யூஸ் பண்ணி நானும் வரும்னு சொல்லியிருக்கோம்.
ஆமா.
பிஜேபி பயன்படுத்தி வளருவான்னு பார்ப்போம்.
ம். நான் இந்த போராட்ட ஐடியாலாம் இருக்கட்டும்.
ம்
என்னைக்கு இந்த பாலுக்கு போராட்டம் பண்ண போறாரு?
நவம்பர் பதினஞ்சு
ஓ! ஏன் அந்த ஒரு வாரம் கேப்பு?
ஒரு வாரம் ஆள் சேர்க்கணும்ல, எல்லா ஏரியால ஒவ்வொருத்தரும் நிப்பாட்டணும்ல, ஒவ்வொரு ஏரியாக்கள்லயும்
ஓ! ஆயிரத்தி ஆமாமா. ஓ! ஆயிரத்தி இருநூறு பேர சேர்க்கிறதுக்காக அந்த ஆயிரத்தி இருநூறு இடங்கள்ல ஆள் சேர்க்கிறதுக்காக கேப்பு.
கேப் விட்டுருக்காங்க.
ம்.
உண்மையே நவம்பர், நான் என்ன நினைச்சேன்னா நவம்பர் இருபது தான் வைப்பாருன்னு நினைச்சேன். ஏன்னா அவருக்கு பிடிச்ச நம்பர் ரெண்டு, இருபதாயிரம் ரெண்டு லட்சம் தோ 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 ஏக் தோ.
ஏன்? ஓ! <laughs>
அதே மாதிரி ஏடிஎம்கேல ரெண்டு தோ சண்டை போட்டுட்டு இருக்காங்களே.
ஆமா.
OPS என்ன பண்ணிருக்காருன்னா சென்னைக்கு வந்திருக்காரு.
ம்.
ஏன்னா நாமக்கல்ல வந்து எடப்பாடி பழனிசாமி கூட்டத்தை பார்த்தா அரண்டு போயிட்டாப்புல.
ம்ஹ்ம்.
என்னப்பா இவ்வளவு கூட முடியிருச்சு, நம்ம பக்கத்துல பின்னாடி திரும்பி பார்த்தா
ம்.
நேத்து இருக்கவங்க இன்னைக்கு இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பார்த்திருப்பாரு.
இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இருக்க மாட்டேங்கிறாங்க, அடிக்கடி பார்த்து பார்த்து வச்சுக்கிறாரு.
ம். ம்.
அவர் என்ன சொல்லிக்கிறார், நானும் மாவட்டம் மாவட்டமா போக போறேன், கிளம்ப போறேன் அப்படிங்கிறாரு.
ஓ! ஓ! நம்ம சொன்னது அவர் கேட்டுருச்சோ! வீட்டுக்குள்ளேயே இருக்காருன்னு சொன்னது.
ஆமா, கிளம்ப போறாராம். அவருக்கு இப்ப பாருங்க, பக்கத்துல பாயசம் வச்சோடனே தான் இவருக்கு வந்து நினப்பு வருது, ஆஹா அங்க இவ்வளவு கூட்டம் கூடுதே, அப்ப நமக்கும் பாயசம் தேவைன்னு வந்து கிளம்ப போறாராம் அவரு.
ம். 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 கூட்டம் கூடணுமே.
இவரும் வந்து ரெடி பண்ணுவாரு பிரதர்.
ம்.
Annamalai ஆயிரத்தி இருநூறு ரூபான்னா இவரு மூணு டைம் சிஎம் வேற இருந்திருக்காரு.
ஆமா. இன்னொன்னு வந்து பதவி வேற குடுத்திருக்காரு. இந்த மாரி நேத்து இருந்தவங்க இன்னைக்கு இல்லாம போயிடுறாங்கல்ல.
ம்.
அதனால வந்து அதிமுகல இருக்கிற முக்கியமான ஆட்கள்னு சொல்லி இவர் சில பேரை செலக்ட் பண்ணி பதவி குடுத்திருக்காரு.
ம்.
மருது அழகுராஜுக்கும் பெங்களூர் புகழேந்தி இருக்காருல்ல, அவங்க ரெண்டு பேருக்கும் கொள்கை பரப்பு செயலாளர் அப்படிங்கிற பதவியை வந்து குடுத்திருக்காரு.
ம். ம்.
இன்னும் சில பேருக்கு வந்து அமைப்பு செயலாளர் பதவியெல்லாம் குடுத்திருக்காரு. இருக்கிற எல்லாருக்குமே பதவி கொடுத்துட்டாருன்னு சொல்றாங்க. கூட இருக்கிற எல்லாருக்குமே.
ஓ, இருக்கிற நாலு பேர் அண்ணன் நம்பி வந்துட்டீங்க, கட்சி என்கிட்ட இருக்குமா இல்ல வருமான்னு தெரியாது, இதான் வச்சுக்கோங்க, ஆசைக்கு ஆசைக்கு எல்லாரும் வச்சுக்கோங்க.
அந்த அளவுக்கு தான் ஆ, பதவி கொடுத்து வச்சுக்கோங்க. ஆமா. அதுவும் அதிமுகவோட அந்த இதுலதான் அதிகாரப்பூர்வ அந்த இதுலதான் அறிக்கை வேற வந்திருக்கு.
ம்.
எந்த அதிமுகன்னு தான் தெரியல. ம்.
ஆளாளுக்கு அதிமுக வச்சுக்கிறாங்க பாருங்க. இன்னும் சசிகலா வந்து ஸ்மால் மம்மி வந்து அந்த கொடியை கட்டிட்டு தான் பறக்குறாங்க எல்லா பக்கமும்.
ம். ஆமா. அவங்களும் அதுதான் அதிமுகன்னு தான் போட்டுக்கிறாங்க.
இல்லையா, அவங்ககிட்ட கேள்வி கேட்கிறாங்க சசிகலாட்ட, ஏங்க இடைக்கால பொதுச் செயலாளர் இருக்காரு, அடுத்து நிரந்தர பொதுச் செயலாளரா மாறுவாங்களான்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
ம். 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 ஓகே.
ஒரு பொதுச் செயலாளர்கிட்டே இந்த கேள்வி கேட்கிறீங்களே அப்படிங்கிறாங்க.
ஓ! அந்த அளவுக்கு நம்பிக்கையோட இருக்காங்க. எப்படியாவது நான் தாங்க அது அப்படின்ட்டு இருக்காங்களா?
இன்னமுமா இந்த உலகம் நம்புது?
ம்.
அப்படி ஆள் மனசுல பதிஞ்சிருக்காங்க பாருங்க. சசிகலாவோட மனசுல யாரோ பதிய வச்சுட்டாங்க பாருங்க.
ஆமாமா. ஆமா. யாரோ போய் சொல்லியிருக்காங்க. நீங்க தான் நிரந்தர பொதுச் செயலாளர்ன்னு.
ஆமா
கோவை கார் குண்டு வெடிப்புல தொடர்புடைய ஜமேசா முபீனோட அந்த பிரேத பரிசோதனை முடிவுகள் வந்து கசிஞ்சிருச்சாமே.
ஆமா பிரதர், என்ன சொல்றாங்கன்னா ஜமேசா முபீன்ல இடது மார்புல ரெண்டு இன்ச் அளவுக்கு அந்த இதயத்துக்குள்ளார ஆணியை உள்ள போயிருக்கான்.
ம்.
அவர் வந்து இந்த கார் வந்து வெடிக்க வச்சுட்டு வெளியே எஸ்கேப் ஆக தான் திட்டமிட்டு இருக்காராம்.
ம்.
ஏன் அதுக்குள்ளார வந்து அவரு வச்ச அந்த ஆணி, அந்த பால் ட்ரெஸ், அந்த கோழி குண்டு போன்ற எல்லாமே செதறி இருக்கு. அந்த செதறினதுல உடம்பு முழுக்க ரெண்டு இன்ச் அளவுல ஆணி வந்து உள்ள போயிருக்காங்க உடம்பு முழுக்க.
ம்.
முக்கியமா இடது அந்த மார்புல இருக்கிற இதயத்துக்குள்ளார டக்குன்னு வந்து ஆணி போனதுனால உடனே ஸ்பாட்ல இறந்துருக்காராம் ஜமேசா முபீன். ஆனா எஸ்கேப் ஆக முயற்சி பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு பிரேத பரிசோதனை இப்ப தெரிய வந்திருக்கு.
ம்.
என்னை இன்னும் தீவிர விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து வெப் சீரிஸ் பார்த்திருப்போம், சீரியல்லாம் கூட பார்த்திருப்போம்.
ம்.
ஆனா தமிழிசைக்கும் முரசொலிக்கும், முக்கியமா தமிழிசையும் சிலந்திக்கும் நடக்கிற அந்த தொடர்கதை இருக்குல்ல, சுவாரஸ்யமா வந்து போய்கிட்டு இருக்கு.
ஆமா.
இவங்க ஒண்ணு சொன்ன பதில் அவங்க ஒண்ணு சொல்லன்ட்டு நேற்று வந்து சிலந்தி திட்டி எழுதியிருந்தது தமிழிசையை பத்தி.
ஆமா. ம். ம். ம்.
இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழிசை வந்து குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க பிரதர். இவங்க வந்து வீட்டுல தமிழ் பேசுவாங்க, வீட்டுல வந்து தெலுங்கு பேசுவாங்க, ஆனா வெளியே வந்து தமிழ் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி.
ம். ம்.
அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, வீட்டில் தெலுங்கு பேசிக்கொண்டு தமிழ் வடம் போடுகிறது என்று தலைவர் குடும்பத்தை மறைமுகமாக தமிழ் வசை பாடியிருக்கிறார். இது வசை வசைன்னு தான் சொல்றாங்க.
ஓ! ஓ!
பொய்மான் ஆக வேண்டாம் தமிழ் வசை அப்படின்ட்டு தலைப்பதுக்கு.
ஓ!
அது என்ன சொல்றாங்கன்னா, தமிழிசையின் திருமணத்தில் கலந்து கொண்டு வாழ்த்தியவர் தமிழின தலைவர் கலைஞர்.
ம்.
தமிழா தெலுங்கிலா எதில் வாழ்த்தினார் கலைஞர் அப்படிங்கிற கேள்வி வச்சுட்டாங்க. அடுத்து என்னன்னா, கலைஞர் அவர்கள் மறைந்த போது மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்திவிட்டு வானமே மயங்கி இருக்கிறது, ஏனென்றால் ஒரு தமிழ் சூரியன் மறைந்திருக்கிறது என்று சொன்ன தமிழிசை இன்று தமிழ் வசையாக ஆனது ஏன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி.
ஓ!
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆர் என் ரவிக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க தமிழிசை, அதான் கண்டிக்கிறாங்க.
ம். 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 ம்.
கடைசியில் என்ன சொல்றாங்கன்னா, ஆளுநர் ரவிக்கு வந்து நிர்வாக வரவை மீறி தான் செயல்படுறாரு, எங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள பஞ்சாயத்து, தேவையில்லாம நீங்க வராதீங்க அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி கட்டுரை வந்து முடிச்சிருக்காங்க.
ம். ஓ! குறுக்க வராதீங்கன்றாங்களா?
ஆமா, தமிழக ஆளுநருக்கு இவர் ஷார்ட் ஹேண்ட் எக்ஸ்பிரஷனாக நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
ம். ஓ!
எதா இருந்தாலும் அவரே சொல்லுவார், நாங்களே டீல் பண்ணிப்போம், நடுவுல நீ வந்து எக்ஸ்ட்ரா விளக்கம்லாம் கொடுக்க வேணாங்கிற மாதிரி தமிழிசைக்கு பதில் சொல்லியிருக்க முறை சொல்லி, நாளைக்கு அக்கா என்ன சொல்லுவாங்க இந்த வார்த்தைக்கு ஷார்ட் ஹேண்ட் எக்ஸ்பிரஷன்,
ம். ம். ஆமா. அதுக்கு நாளான்னைக்கு என்ன சிலந்தி என்ன சொல்லுவாரு? இப்படியே போயிட்டே இருக்கும் போல.
இது நல்லா இருக்குல்ல?
ஓயவே ஓயாது. ஓயவே ஓயாது போல. ரெண்டு பேரும் மாறி மாறி ஏதாவது சொல்லிட்டே இருக்காங்க.
ஆமா, என்னன்னா அவங்க தமிழிசை வந்து டெல்லி போயிருக்காங்க பிரதர், அமித்ஷாலாம் மீட் பண்ணிருக்காங்க.
ம்.
அநேகமா அமித்ஷாட்ட சொன்னாலும் சொல்லியிருப்பாங்க.
ம்ஹ்ம். ஓ! அமித்ஷா வரையும் இப்ப இந்த செய்தி போயிருக்கும்.
ஆமா, அதே மாதிரி த-, நம்ம ஆளுநர் வந்து டெல்லி போயிருந்தாரு ஆர் என் ரவி.
ஆமா.
அப்ப டெல்லி போயிட்டு பல பேரை வந்து பேசுனதா சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
முக்கியமா இலகணேசன் அந்த இல்ல விழாவுக்கு வந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் போகவே கிடையாது, ஆர் என் ரவியும் வந்து போகவே கிடையாது.
ஆ.
ஆனா தமிழிசை வந்திருந்தாங்க, மம்தா வந்திருந்தாங்க, ஸ்டாலின் வந்திருந்தாங்க. அண்ணாமலை வந்து என்ன சொல்றாருன்னா, வந்து மம்தாலாம் வர்றாங்க, நாங்க எப்படி இங்க போக முடியுங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு.
ம்ஹ்ம்.
ஆனா இலகணேசன் அண்ணாமலைக்கு ஆர் என் ரவிக்கு ரொம்ப மதிப்பு கொடுத்து வந்து கூப்பிட்டாங்களாம்.
ஓ!
அண்ணாமலைக்கு வந்து என்ன கோவம்னா, அண்ணாமலை தலைவரானதுக்கு பிறகு இலகணேசன் ஒரு பொருட்டாவே மதிக்கவே இல்லை அண்ணாமலையை.
அவர் சீனியர்ஸ தான் மதிக்கவே மாட்டேங்கிறாருன்றாங்களே.
அந்த வஞ்சம் செஞ்சுட்டு தான் அண்ணாமலை இப்படி பண்ணிட்டதா சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
இன்னொரு பக்கம் அண்ணா ஆர் என் ரவியும் கூப்பிட்டு பேசுனதா சொல்றாங்க டெல்லி வட்டாரங்கள். இல்ல இல்ல இலகணேசனோட ஃபங்க்ஷன் நீங்க நிச்சயம் வந்து போயிருக்கணும், அங்க ஸ்டாலின் வர்றதுனாலலாம் நீங்க போகாம தவிர்த்துருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஆர் என் ரவிக்கும் வந்து ஆலோசனை சொல்லியிருக்காங்களாம் டெல்லியில் இருக்கவங்க.
ம். ஓ! ஒருவேள போராட்டம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பாரு. அந்த நே இதுல மறந்துட்டாரு போல. எங்க போலான்ட்டு.
ராகுல் காந்தி வந்து சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறுன்னு ஐம்பது நாளை தாண்டி வந்து போய்கிட்டு இருக்காரு மனுஷன்.
ஆமா. நீங்க பாடுன மாரியே இன்னொரு பாட்டுனால தான் அவருக்கு இப்ப பிரச்சனையே வந்திருக்கு.
ஆ.
என்னன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கர்நாடகால நடந்துட்டு இருந்தார்ல, அப்ப அத வீடியோ எடுத்து ஜெய்ராம் ரமேஷ் இருக்கார்ல, காங்கிரஸ் மூத்த தலைவர்.
ம். ம்.
அவர் வந்து ட்விட்டர்ல போட்டிருந்தாரு. அதுக்கு பேக்ரவுண்ட் வந்து தீரா தீரா அந்த பாட்டு கன்னடத்துல போட்டிருக்காரு.
ம்.
KGF பாட்டு.
ம்.
அது மாதிரி ரெண்டு மூணு பாட்டை எடுத்து ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்காங்க. அதை காங்கிரஸ்காரங்கலாம் பயங்கரமா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த KGF பாட்டை வந்து எம்ஆர்டி அப்படிங்கிற நிறுவனம் வந்து வாங்கியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கோர்ட்ல போய் இது எங்க பாட்டு, பதிப்புரிமை சட்டத்துக்கு கீழே இது தவறு, எங்க பாட்டை திருடு திருடின மாதிரி ஆயிடுது அப்படின்னு வந்து அவங்க சொல்லிட்டாங்க.
ம்.
அதனால கோர்ட்டு கோர்ட்ல வந்து ராகுல் காந்தி மேல, ஜெய்ராம் ரமேஷ் மேலாம் வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கை விசாரிச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிருச்சுன்னா, காங்கிரஸோட ட்விட்டர் ஹேண்டிலையும் பாரத் ஜோடோ யாத்ராக்காக ஒரு ட்விட்டர் ஹேண்டில் ஆரம்பிச்சாங்க, அதை ரெண்டையும் வந்து தற்காலிகமா முடக்கிருங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
ஒரு
சொல்லிருக்காங்க. ட்விட்டர் எலான் மஸ்க் சொல்லியிருக்காங்களா?
எலன் மஸ்க் இல்ல சொல்லியிருக்காங்க. இங்க இருக்கிற ட்விட்டர் நிர்வாகம் வந்து அதை என்ன பண்ண போகுதுன்னு தெரியல.
ஆமா,
ஆனா வந்து ஒரு பாட்டுனால அப்படி அவங்களுக்கு வினையாயிருச்சு அது.
அதேதான். ஆனா பாத்தீங்களா, அந்த நிறுவனமே இப்ப கேஸ் போட்டுச்சா, நிறுவனத்துக்கு பின்னாடி யாராவது இருந்தாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குங்க.
ம். ம். ஆமா, கர்நாடகால வேற இந்த விஷயம் நடந்திருக்கு. பெங்களூர் நீதிமன்றத்துல தான் இந்த வழக்கு வந்திருக்கு.
நாங்க எங்கேயும் சொல்லலப்பா, அந்த இடத்த மட்டும் தான் சொல்றோம். எங்க வழக்கு நடந்ததுங்கிறத மட்டும் தான் சொல்றோம். பெங்களூர், கர்நாடகா, அந்த நிறுவனம் பெங்களூர்ல இருக்கு, கர்நாடகால இருக்கு.
ம். ஆமா. ம்.
கூட்டி கழிச்சு பாத்துக்கோங்க. முடிவு தெரிஞ்சாலும் சரி, தெரியலனாலும் சரி. அடுத்து நாங்க நியூஸ்குள்ள போறோம்.
பெரிய ஆசையெல்லாம் இல்ல சித்தப்பா,
இன்கம் டேக்ஸ் ரைடு வர்ற அளவுக்கு சம்பாரிச்சுட்டு
மணி காண்ட் பை ஹாப்பினஸ்னு போஸ்ட் போடணும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். இந்தியாவின் வளர்ச்சியை உலகமே உற்று நோக்குகிறது, தமிழக ஆளுநர் ரவி.
ஏன் சாதாரணமா பார்த்தா கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதா வாத்தியாரே?
இந்திய பொருளாதாரத்தின் நினைவு நாள்.
எட்டு பதினொன்னு. ஆமா இல்ல, இன்னைக்கு ஐநூறு ஆயிரம் ரூபா நோட்டை வந்து ஜி தடை பண்ண நாள்.
ஆமா, ஜி தடை பண்ண நாள் நைட் எட்டு மணி தடை பண்ணாப்புல அன்னைக்கு.
ம்.
தொட்டதெல்லாம் தூள் பறக்குது மம்முட்டியான்.
மாங்கல்யம் தந்துதானேனா.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே
இந்த மூணு பாடலுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிற மாதிரியே தெரியுதுண்ணே.
தேடி போய் பார்த்தா அடே இந்த மூணுக்கும் நம்ம தமன் அண்ணா தான்டா மியூசிக்கு அப்படிங்கிறாங்க.
ஆமா, ஒரே மெட்டை வச்சு மூணு பாட்டு போட்டார் போல. இன்னைக்கு விருது யாருக்குண்ணா?
அண்ணாமலை விதமா போராட்டம் அறிவிச்சுக்கிட்டு இருக்காருல்ல, அதனால புல்புல் போராட்டம்னே ஒரு விருதை கொடுத்துடலாம்.
ம். ஓ, புல்புல் போராட்டமா?
புல்புல் பறவையிலிருந்து அடுத்து போராடுவாரா அண்ணாமலை? தொடர்ந்து விவாதிப்போம்.
ம்.
நீங்கள் இம்பர்ஃபெக்ட் ஷோவோடு இணைந்திருங்கள்.
ம்.
இந்த செய்தியை மறக்காம பலருக்கும் ஷேர் செய்திடுங்கள்.
ம்.
நிச்சயம் ஷேர் செய்யுங்க.
ஆமா, நிச்சயமா பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.